வர மே 11ஆம் தேதி பாட்டாளி மக்கள் கட்சியோட மாநாடு ஒன்று நடக்க போகுது. அது கட்சி ரீதியான மாநாடு அப்படிங்கிறத விட வன்னியர் சங்கத்தினுடைய மாநாடாக தான் பார்க்கப்படுது. சித்திரை முழுநிலவு வன்னியர் பெருவிழா அப்படின்னு அதுக்கு பேர் வச்சிருக்காங்க. வன்னியர் சங்கத்தை பொறுத்த வரைக்கும் 2013 கடைசியா அந்த மாநாடு நடத்துனதா சொல்றாங்க. அதன் பிறகு ஏறத்தாழ ஒரு 12 ஆண்டுகள் கழித்து இப்போ அந்த மாநாடு நடத்தப்படுது. இந்த மாநாட்டை பொறுத்த வரைக்கும் அது அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மாநாடாக மாறி இருக்கிறது. காரணம், அடுத்த வருஷம் நம்ம சட்டமன்ற தேர்தலை சந்திக்க போகுது தமிழ்நாடு. அது மட்டும் இல்லாமல் பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ள சமீபத்தில் எழுந்த சலசலப்பு, இப்போ இது எல்லாத்துக்குமே வந்து அங்கே விடை கிடைக்கும். டாக்டர் ராமதாஸ் என்ன பேச போறாரு, அன்புமணி என்ன பேச போறாரு அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு அரசியல் களத்துல எழுந்திருக்கிறது. இந்த மாநாடு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எப்படியான ஒரு மாநாடாக இருக்க போகுது நீங்க பாருங்க.
இப்போ இனமே எழு உரிமையை பெறு சித்திரை முழு நிலவு வன்னிய இளைஞர் பெருவிழா மாநாடு அப்படின்றதான் இதோடைய லட்சணையே வந்து இருக்கு. இப்போ இந்த மாநாடை பொறுத்தவரையில ஒரு திருப்புமுனை மாநாடாக பாமகவுக்கு இருக்கும் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா இந்த மாநாடை பொறுத்தவரையில இந்த மாநாட்டில் 10 லட்சம் பேர் வந்து கலந்துப்பாங்க அப்படின்ற ஒரு எஸ்டிமேஷன் அப்படின்றது இருக்கு. மாமல்லபுரத்துக்கு அருகே இருக்கக்கூடிய திருவிடந்தையில தான் அந்த மாநாடு அப்படின்றது நடக்க போகுது. இந்த மாநாட்டில் வன்னிய இளைஞர்கள், வன்னிய சமூகத்தை சார்ந்தவர்கள் மட்டும் கலந்து கொள்ளாம மற்ற சமூகத்தினரும் இதுல கலந்து கொள்வார்கள் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு அவங்களுக்கு இருக்கு. ஆனா முழுக்க முழுக்க இது வந்து ஒரு வன்னியர் சங்க மாநாடு, நீங்க சொன்னது போன்று வன்னியர் சங்க மாநாடா தான் இருக்க போகுது. மற்ற சமூகத்திலிருந்து பெருவாரியாக இளைஞர்களோ இல்லை வந்து மக்கள் கலந்து கொள்வார்களா அப்படின்ற பெரிய கேள்வியும் இதுல இருக்கு. ஏன்னா இந்த லட்சினை எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வன்னியர் சமூகத்தை எப்படியாவது இந்த 2026 வேற எந்த கட்சிகளுக்கும் அவங்க வாக்களிக்காமல் பாமகவுக்கு வாக்களிக்க வைக்க வேண்டும் அப்படின்றது தான் ஒற்றை நோக்கமா இருக்கிற மாதிரி தெரியுது. நீங்க சொன்ன மாதிரி 12 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த மாநாடு அப்படின்றது நடத்துறாங்க. அண்மை காலமாகவே பாமகவுக்கான ஒரு பொலிட்டிக்கல் இம்பார்ட்டன்ஸ் அப்படின்றது கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்றத பார்க்க முடியுது. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து அந்த கட்சியில இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் அவர்களுக்கு இடையிலான சிக்கல், டாக்டர் ராமதாஸுக்கும் அன்புமணி ராமதாஸுக்கும் இடையிலான கருத்து மோதல்கள், அப்புறம் அந்த கட்சியில வந்து மற்ற இளைஞர்களுக்கு வாய்ப்பளிக்காத ஒரு சூழல், இது எல்லாமே வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய நெருக்கடியை வாக்காளர்கள் மத்தியில, குறிப்பா வன்னியர் சமூகத்தினர் வந்து தொடர்ச்சியாக அவர்களுக்கு வாக்களிச்சுட்டு வராங்க. ஏன்னா ஒரு சமூக நீதி, அவங்களுக்கான இடஒதுக்கீடு பத்தி பேசக்கூடிய ஒரு கட்சி அப்படின்னா பாமக. இப்போ அந்த புள்ளியிலிருந்து இவங்க கொஞ்சம் விலகுறாங்களோ அப்படின்ற ஒரு கேள்வியும் அவங்களுக்கு வருது. ஒன்று உட்கட்சி பிரச்சனை, ரெண்டாவது வந்து இவங்க கூட்டணி அமைப்பதே வந்து ஒரு வெற்றிக்கான ஒரு கூட்டணியாக இல்லை அப்படின்றதையும் அவங்க கவனிக்கிறாங்க. இப்ப 2016 பாத்தீங்கன்னா 234 தொகுதிகள்லையும் மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்ற ஒரு டேக்லைனோட பாமக வந்து தனித்து போட்டியிட்டது. அன்புமணியை வந்து ஒரு முதலமைச்சர் கேண்டிடேட்டா முன்னிறுத்துறதுக்கு முயற்சிகள் பண்ணாங்க.
அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தோல்வியா அமைஞ்சிருச்சு. 2019 வந்து அதிமுக, பாஜக, பாமக அப்படின்னு தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ள வந்தாங்க. அந்த தேர்தல்லையுமே வந்து போட்டியிட்ட எல்லா இடங்கள்லையுமே தோத்துட்டாங்க. இவங்களுக்கான கடைசி வெற்றி அப்படின்னா 2021 23 இடங்கள் கேட்டு பெற்று 5 இடங்கள்ல வெற்றி பெறாங்க. அதுதான் உங்களுடைய கடைசி வெற்றி. அந்த வெற்றிக்கு முக்கியமான காரணம் வந்து அதிமுகவோட உங்க கூட்டணி வச்சதுதான். இப்ப அதிமுகவோட உங்க கூட்டணிக்கு போவாங்களா, இல்ல வேற ஏதாவது ஒரு ஆப்ஷன் இவங்க பாக்குறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா இவங்களை பொறுத்தவரையில அதிக இடங்கள் கேட்டு பெறுவாங்க. இவங்க ஃபோக்கஸ் பண்றதே ஒரு 7 டிஸ்ட்ரிக்ஸ் தானே. இப்ப பாமகவுடைய பெரிய செல்வாக்கு அப்படின்றது வட தமிழக மாவட்டங்கள்ல தான். உதாரணத்துக்கு வந்து வேலூர், திருப்பத்தூர், தருமபுரி, ராணிப்பேட்டை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, கடலூர், இப்படி நிறைய மாவட்டங்கள் இருக்கு. இந்த வட தமிழக மாவட்டங்கள்ல இவங்களுக்கான வன்னிய சமூகத்தினுடைய வாக்குகள் அப்படின்றது எந்த தேர்தல்லையும் இவங்களுக்கு தான் அது கிடைக்கும் அப்படின்ற ஒரு சினாரியோ அப்படின்றது இருந்தது. இப்ப நியூ என்ட்ரண்டா விஜய் வந்தது இவங்களுக்கு ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ். அது மட்டும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா இப்ப திமுகவுடைய நலத்திட்டங்கள் வந்து அந்த பகுதி மக்கள்ல குறிப்பா பெண்கள் மத்தியில ஒரு சின்ன ஒரு பிளக்சுவேஷன்ஸை ஏற்படுத்தியிருக்கு, ஒரு டிஸ்டர்பன்ஸை ஏற்படுத்தியிருக்கு. இப்ப பெண்கள் வந்து திமுகவுக்கும் வாக்களிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு சினாரியோவும் பில்ட் ஆகுது. ஏன்னா இப்ப திமுகவும் எப்படி கேண்டிடேட் போடுறாங்க அப்படின்னா அந்த மாவட்டத்துல வன்னியர் சமூகத்துடைய வாக்குகள் அதிகமா இருக்குன்னா வன்னியர் கேண்டிடேட் தான் போடுறாங்க அப்படின்றப்ப அங்கே ஒரு பிளக்சுவேஷன்ஸ் இருக்கும், ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்து இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. இப்ப இதெல்லாம் வந்து புரிஞ்சுக்கிட்டு இந்த 2026 சட்டமன்ற தேர்தல் அப்படின்றது முழுக்க முழுக்க நம்மளுடைய கோர் பாலிடிக்ஸ்ல கோர் ஓட்டர்ஸா இருக்கக்கூடிய இளைஞர்களை, இளம் பெண்களை, அந்த சமூக மக்களை வந்து எப்படியாவது நம்ம ரீட்டைன் பண்ணும் அப்படின்றதுதான் இந்த சித்திரை முழு நிலவு மாநாட்டுடைய ஒட்டுமொத்த நோக்கமா இருக்குன்னு சொல்றாங்க.
1989 தொடங்கப்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சி முதல் தேர்தலில் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தான் வாங்கினாங்க, தனித்து போட்டியிட்டு. ஏறத்தாழ 194 தொகுதிகளில் போட்டியிட்டு ஒரு இடத்துல ஜெயிக்கிறாங்க. 96ல திவாரி காங்கிரஸோட கூட்டணி வச்சு 4 இடங்கள்ல ஜெயிக்கிறாங்க. அந்த 4 இடங்கள் அப்படின்றது ரொம்ப முக்கியமான தொகுதிகள்னு பாக்குறேன். ஏன்னா அந்த 4 இடங்கள்ல ஒரு தொகுதி எடப்பாடி தொகுதி. அந்த எடப்பாடி தொகுதியில 2006ல ஒரு பாமக வேட்பாளர் இன்றைய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியை தோக்கடிக்கிறாரு. 96, 2001, 2006 இந்த 3 தேர்தல்கள்லையுமே வந்து தொடர்ச்சியா வந்து பாமக ஜெயிச்ச ஒரு தொகுதி. அந்த அளவுக்கு எடப்பாடி தொகுதியில அவங்களுக்கு ஒரு பெரிய செல்வாக்கு இருக்கு. அந்த செல்வாக்கை புரிஞ்சுக்கிட்டு தான் 2019 நாடாளுமன்ற மற்றும் இடைத்தேர்தல்கள் வந்தப்ப எடப்பாடி பழனிசாமி எனக்கு எந்த கட்சியும் வேணாம், இந்த ஆட்சியை தக்க வைக்கணும்னா பாமக இந்த கூட்டணிக்குள்ள வந்தா போதும், அதுக்கு எந்த சமரசமும் நான் செய்ய தயார்னு உள்ள கொண்டு வர்றாரு. அன்றையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த செல்வாக்குங்கிறது எடப்பாடி தொகுதியில பாமகவுக்கு இருக்கு. ஒரு டிசைடிங் ஃபேக்டரா இருக்காங்க. அதிமுக பாமக சேர்ந்தா ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி. அவங்க ஜெயிச்ச அந்த 4 தொகுதிகளில் இரண்டு தொகுதி நான் சொல்லியிருந்தேன், ஒன்று எடப்பாடி, இன்னொன்று பெண்ணாகரம். அந்த இடத்துல அவங்களோட சிக்னிஃபிகன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்றது தெரியும். ஆனா அதற்கு அடுத்தடுத்த தேர்தல்கள்னு பார்க்கும்போது இப்போ அந்த 96ல தொடங்கின அந்த வெற்றிங்கிறது ஏறத்தாழ ஒரு 2009 வரைக்கும் தொடர்ந்து இருந்துகிட்டே இருந்துச்சு. 2001 2006 காலகட்டத்திலலாம் ஒரு மிகப்பெரிய பொலிட்டிக்கல் ஃபோர்ஸாவே இருந்தாங்க. 2006 2011 அந்த திமுக ஆட்சி காலத்துல மைனாரிட்டி கவர்மெண்டா dmk இருந்தப்ப இவங்க வந்து திமுகவை ஆதரித்த ஒரு முக்கியமான காங்கிரஸ் பாமக ஆதரவோட தான் அன்னைக்கு ஆட்சியே நடந்தது. ஆனா 2009 நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவோட கூட்டணி வச்சு போட்டிடுறாங்க. போட்டியிட்ட அனைத்து இடங்களிலும் தோல்வி. 2011 திமுக கூட்டணி, அதுலயும் பெரிய அளவுக்கு ஜெயிக்க முடியல. இப்படி அந்த தோல்விங்கிறது 2014, 16, 19ன்னு சொல்லி பெரிய அளவுக்கான ஒரு வெற்றியை பெற முடியல. அதுக்கு ரெண்டு காரணங்கள் வந்து பாமக தரப்புல பொதுவாக சொல்லுவாங்க. ஒன்று வந்து 2008 நடந்த தொகுதி மறுசீரமைப்பு. அப்போ என்னாச்சு அப்படின்னா பாமகவுக்கு சாதகமான பல தொகுதிகள் வந்து ஒன்று ரிசர்வ் தொகுதியா மாறிடுச்சு, இல்லைன்னா வேறு சில பகுதிகள் அதுல இணைஞ்சதுனால பாமக வாக்குகளை மட்டும் வச்சு ஜெயிக்க முடியாத, அதாவது வன்னியர் வாக்குகளை மட்டுமே வச்சு ஜெயிக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டது. அது ஒரு பின்னடைவுன்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது, அந்த 2011க்கு முன்னாடி வரைக்கும் அவங்க கரெக்டா அந்த எந்த கூட்டணி ஜெயிக்குமோ அந்த அணியில இருந்தாங்க. ரெண்டு விதமா சொல்லுவாங்க, பாமக இருக்கிற அணி ஜெயிக்கும், இல்ல ஜெயிக்கிற அணியில பாமக இருக்கும் அப்படின்னே சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அது வந்து 2011 அந்த காலகட்டத்துக்கு பின்னாடி பெருசா அது இல்லைன்றதுனாலதான் 2016ல ஒரு ரிஸ்க் எடுக்கிறாங்க. தனியா நின்று பார்ப்போம், நம்மளோட ஸ்ட்ரென்த்தை காமிப்போம்னு சொல்லி ஒரு முயற்சி பண்றாங்க. அப்போ என்ன நடந்தது அப்படின்னா அந்த 5%, 5ல இருந்து 6க்குள்ள இருக்கிற அந்த பெர்சன்டேஜ் ஓட்டை வந்து அவங்க தக்க வச்சு காமிச்சாங்க. இது வந்து அரசியல் அரங்குல ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்பட்டது. அதனாலதான் 2019 எடப்பாடி வந்து அந்த டிசிஷன் எடுத்து உள்ள கொண்டு வர்றாரு. இப்ப இந்த மாநாட்டை பொறுத்த வரைக்கும் மறுபடியும் இந்த இடத்துல வந்து இன்னொரு கேள்வியை முன் வச்சிருக்காங்க. இப்போ என்ன அப்படின்னா டாக்டர் ராமதாஸ் அன்புமணிக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த பிரச்சனை, இன்னொன்னு விஜய் கட்சி வந்திருக்கிறது, இந்த மாதிரி காரணங்களால பாமகவுக்கு பழைய செல்வாக்கு இருக்குமா அப்படின்னு சிலர் கேள்வி எழுப்புறாங்க. வரப்போற சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக இதை நடத்துறதுனால கண்டிப்பாக பாமகவினுடைய செல்வாக்கு அப்படியே தான் இருக்கு, குறையல, நாங்க வலிமையா தான் இருக்கிறோம்னு சொல்லி வாக்காளர்களுக்கும் சரி பிற கூட்டணி கட்சிகளுக்கும் இங்க யாரோடலாம் அவங்க அலையன்ஸ் ஃபார்ம் பண்ண வாய்ப்பு இருக்கோ அவங்க எல்லாருக்குமே ஒரு மெசேஜ் சொல்றதுக்காக தான் இந்த கூட்டத்தை நடத்துறாங்க அப்படின்னு பார்க்கலாம்.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திருப்புமுனை மாநாடாக இது பாமகவுக்கு அமையணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல தான் இந்த மாநாடே நடத்துறாங்க அப்படின்னு சொல்ல முடியுது. இப்போ அவங்க எக்ஸ்பெக்ட் பண்றது வந்து 10 லட்சம் அப்படின்றது நம்ம சொன்னோம். இப்போ என்ன அவங்க வந்து இந்த மாநாட்டில் செய்ய போறாங்க அப்படின்ற தகவலையும் நம்ம சில பேர்கிட்ட பேசும்போது கிடைச்சிது. அதுல என்னன்னா, முக்கியமா இந்த மாநாட்டில் வந்து வன்னிய சமூகத்தினுடைய வாக்குகளை ஒருங்கிணைப்பது அப்படின்றது தான் பிரதானம். அதுல முக்கியமா வந்து இப்ப ரீசன்ட் டேஸா இவர்கள் முன்வைத்த கோரிக்கையான ஜாதி வாரியான கணக்கெடுப்பு அப்படின்றது இன்னைக்கு வரப்போகுது. ஸோ அது வந்து ஒரு பெரிய சக்சஸா இவங்க வந்து ப்ரொஜெக்ட் பண்ண போறாங்க. ரெண்டாவது, எந்த கூட்டணியில நம்ம வந்து இடம்பெற போறோம் அப்படின்றதுக்கான சமிக்கைகள் தெரிவதற்கான வாய்ப்பு இருக்கு. எந்த டைரக்ஷன்ல வந்து pmk போகுது அப்படின்றது ஓரளவு வாக்காளர்களுக்கு கம்யூனிகேட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி அவர்களையும் டியூன் பண்றது அப்படின்றது ஒரு பிரதான திட்டமா இருக்கு. இப்ப இன்னொரு சேலஞ்சும் இருக்கு. இப்ப 2021 வந்து 23 இடங்கள் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக தலைமையிலான கூட்டணியில வந்து கேட்டு பெற்றாங்க, 5ல வெற்றி பெற்றாங்க. இப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய சினாரியோல பாத்தீங்கன்னா அதிமுக பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணியில பாமக இடம்பெற வேணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி 2014ல இருந்து தொடர்ச்சியா பாஜகவோட இவங்க டிராவல் பண்ணிக்கிட்டே வராங்க. ஸோ இந்த முறையும் அவங்க அந்த பக்கம் போவாங்க அப்படின்னு ஒரு கணிப்பு அப்படின்றது இருக்கு. இப்போ அது இல்லாம பார்த்தோம்னா பாமக வந்து திமுக கூட்டணிக்குள்ள போவாங்களா அப்படின்னு பார்த்தா அதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவாக இருப்பதாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இவங்க வந்து 2021 சட்டமன்ற தேர்தலில் 23 இடங்கள் கேட்டு பெற்றாங்க அதிமுக பாஜக கூட்டணியில. ஆனா இந்த முறை வந்து திமுகட்ட இவங்க 23 இடங்கள் கேட்டாலும் கூட அவ்வளவு இடங்கள் கொடுப்பதற்கு முதல்ல திமுகட்ட இடங்கள் கிடையாது. ஸோ இப்போ வந்து 10ல இருந்து 15 இடங்களுக்குள்ளதான் கொடுப்பதற்கு அதிகபட்சமாக அவங்க வந்து ஒரு பேர வலிமை ஸ்ட்ராங்கா இருந்தது அப்படின்னா 10ல இருந்து 15 இடங்கள் அவங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரியான சினாரியோலாம் அங்கே வாய்ப்புகள் குறைவு. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்தவரையில ஒரு டிராஸ்டிக்கா ஒரு டிசிஷன் எடுப்பது போல தெரியல. ரெண்டாவது அவங்க நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு அந்த கூட்டணியில இருக்காங்க. அவங்களுக்கான ஒரு மரியாதையை திமுக அட்லீஸ்ட் 6 இடங்கள் கடந்த முறை போட்டிட்டாங்கல்ல, இப்போ அட்லீஸ்ட் அதை வந்து 8ஆகவோ இல்லை வந்து 10ஆகவோ ஆக்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்போ வந்து திமுகவுக்கு விசிகா அப்படின்றது ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பொசிஷனா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பாமகவை பொறுத்தவரையில இங்கே அக்கமடேட் பண்றதுல பிரச்சனை. ஏன்னா நேற்று நம்ம பேசும்போது மக்கள் நீதி மய்யத்தை மிஸ் பண்ணிட்டோம். மக்கள் நீதி மய்யம் வந்து அவங்களும் நிச்சயமா கேட்டு பெறுவாங்க. கமல்ஹாசனை பொறுத்தவரையில உதயசூரியன் சின்னத்துல நிக்காம தனி சின்னத்துல நிற்பதற்கான முயற்சி அவர் எடுப்பாரு. அப்ப நிச்சயமாக அதுலயும் வந்து திமுக லூஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அதனால பாமகவுக்கு திமுக கூட்டணியில இடம் கிடைப்பது அப்படின்றது கொஞ்சம் கஷ்டம்தான். இப்ப அவருக்கு இருக்கிறது ரெண்டே ஆப்ஷன் தான். ஒன்னு அதிமுகவோட போறது, இன்னொன்னு வந்து விஜயோட போறது. இப்ப என்ன டிசிஷன் வந்து எடுக்க போறாங்க அப்படின்றது தான் அந்த சித்திரை முழுநிலவு மாநாட்டுல நமக்கு தெரியக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அதே மாதிரி கூட்டணி முடிவுகள் எடுப்பதுல வந்து கடந்த ஒரு 10 வருடங்களுக்கு மேலாக அன்புமணியினுடைய ஆதிக்கம் தான் அதிகமா இருந்தது அப்படின்ற ஒரு பேச்சு இருக்கு. காரணம் வந்து ஒரு தொடர் தோல்வி, அப்புறம் வந்து அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் ஒரு முன்னாடி இருந்த அந்த ஈடுபாடோட இல்லை அப்படின்ற ஒரு நிலை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஃபேக்டர்ஸ் வந்து அன்புமணி சுத்தி இருக்கு. அவர் வந்து ஒரு கள போராளியா ஒரு கிரவுண்ட் பாலிடிக்ஸ் வந்து பண்ண மாட்டாரு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. மூணாவது அவர் நடந்து கொள்ளக்கூடிய விதம், அந்த கட்சியில இருக்கக்கூடிய 2ஆம் கட்ட 3ஆம் கட்ட தலைவர்கள்ட்ட அவர் நடந்து கொள்ளக்கூடிய அந்த முறைகள் வந்து ராமதாஸ் போல இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டுகள் அவர் மேல இருக்கு. ஸோ இதெல்லாமே கருத்தில் கொண்டு இது எல்லாமே வந்து ஒரு சுமூகமாக முடித்து வைப்பதற்கான ஒரு மாநாடாகவும் அது இருக்கும். இதர் ராமதாஸ் வந்து ஒரு ஃபுல் கான்ஃபிடென்ஸோட அன்புமணி தான் இந்த முறை வந்து டிசிஷன் எடுப்பாரு அப்படின்னு ராமதாஸே அனௌன்ஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த மாதிரி ஏதாவது ஒரு அரேஞ்ச்மெண்ட் வந்து பண்ண வேண்டிய அவசியமும் அந்த கட்சிக்கு இருக்கு. ஏன்னா எப்பயுமே அரசியல்ல வந்து 2 பேர் முடிவெடுப்பது அப்படின்றது ஒரு சரியான முடிவாகவே இருக்காது. அதற்கு சரியான உதாரணம் வந்து அதிமுக தான், இரட்டை தலைமை.
பொதுச் செயலாளர் வந்து எடப்பாடி பழனிசாமி, இணை பொதுச் செயலாளர் வந்து ஓ பன்னீர்செல்வம். இப்போ அவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையிலான கருத்து மோதல் வந்ததுக்கான காரணமே வந்து யார் இந்த முடிவை எடுப்பது, ரெண்டு பேரும் கையெழுத்து போகணுன்னாலே பிரச்சனை. அப்ப யாருக்காவது ஒருத்தருக்கு வந்து அந்த முழு அதிகாரத்தை கொடுப்பது அப்படின்றது இந்த மாநாட்டில் வந்து விவாதிக்கப்பட்டு அதற்கான அறிவிப்பும் வெளியாவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் நான் பாக்குறேன்.
இப்போ நான் முன்னாடி பேசும்போது சொன்ன ஒரு விஷயத்துல வந்து இந்த 2008க்கு அப்புறம் அவங்களுடைய தேர்தல் முடிவுகள் அப்படிங்கிறது அவங்களுக்கு சாதகமாக அமையலைன்னு சொல்லும்போது, ஒரு தொகுதியில ஜெயிக்கிறோம் அப்படின்னா வட மாவட்டங்கள்ல வன்னியர் சமூக மக்கள் அடர்த்தியா இருந்தாலும் தேர்தல் வெற்றிக்கு வந்து வன்னியர் வாக்குகள் பிளஸ் இதர சமூகத்தை சேர்ந்தவர்களும் வாக்களிக்க வேண்டிய தேவை இருக்கு. அதுவும் பெரும்பான்மையா வன்னியர் சமூக மக்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல பட்டியல் சமூக மக்களும் இருப்பாங்க. ஸோ அந்த வாக்குகளும் இருந்தாதான் வெற்றிங்கிற ஒரு சூழல் உருவாகுது. அதையெல்லாம் கரெக்டா புரிஞ்சுக்கிட்டு தான் அவங்க இந்த முறை வந்து வேற ஒரு வியூகம் அமைக்கிறாங்க அப்படின்னு நான் பாக்குறேன். இப்போ கடந்த முறை 2013 பாத்தீங்க அப்படின்னா அப்போ நடந்த அந்த சித்திரை முழுநிலவுக்கு பிறகு வந்து ஒரு கலவரம் நடந்தது. அது ஒரு பெரிய பிரச்சனையாவே மாறிச்சு. சட்டசபையில ஜெயலலிதா பேசினாங்க, ராமதாஸ் கைது செய்யப்பட்டார், இதெல்லாம் நடந்துச்சு. ஆனா இந்த முறை வந்து இதை சுமூகமான ஒரு மாநாடா நடத்தணும், இது வெறும் ஒரு சாதிக்கான ஒரு சமூகத்துக்கான மாநாடா மட்டும் இல்லாம ஒரு சமூக நீதி பார்வையோட ஜாதி வாரி கணக்கெடுப்பு, இடஒதுக்கீடு போன்ற விஷயங்கள்ல அந்த தளத்துல இதை நடத்தணுங்கிற ஐடியாவோட விசிக தலைவர் திருமாவளவனுக்கே வந்து பாமக மாவட்ட செயலாளர் நேரடியா போயிட்டு ஒரு அழைப்புதல் கொடுத்து மாநாட்டுக்கு அழைச்சார். திருமாவளவன் மட்டும் இல்லாம புரட்சி பாரதம் கட்சியை சேர்ந்த ஜெகன்மூர்த்தி, அதே போல பாஜகவை சேர்ந்த மத்திய இணையமைச்சர் எல் முருகன், இப்படி பல கட்சிகளை சேர்ந்தவர்களுக்கும் அழைப்பு கொடுத்திருக்காங்க. ஈவன் பாமக இருந்து வெளியேறி தனி கட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய வேல்முருகனுக்கு கொடுத்திருக்காங்க அழைப்பு, சீமானுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி பல கட்சிகளை சேர்ந்தவர்களுக்கும் அழைப்பு கொடுத்து இதை வந்து ஒரு சுமூகமான மாநாடா நடத்தணும். அந்த மாநாடு மட்டும் இல்லாம தேர்தல்னு வரும்போதும் கூட எந்த ஒரு சமூகத்தினுடைய எதிர்ப்பையோ வெறுப்பையோ சம்பாதித்து விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து அன்புமணி ராமதாஸ்க்கு இருக்கிறதா சொல்றாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் எல்லா கட்சி தலைவர்களையும் அவர் அழைக்க சொல்லி தான் கட்சிக்காரங்க போய் அழைச்சிருக்காங்க. அந்த தலைவர்கள் வராங்களோ இல்லையோ அவங்க அந்த அழைப்புதலை வாங்கி கொள்வது, வாழ்த்து சொல்வது அப்படிங்கிறது அந்த நெகட்டிவிட்டியை வந்து குறைச்சிரும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவோட இதை பண்றதா சொல்றாங்க. இந்த மாநாடு அதற்கான ஒரு முன்னெடுப்பா கூட இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
இப்போ மாநாடு நடக்கக்கூடிய அன்னைக்கு இல்லை மாநாட்டுக்கு பிறகு வந்து ஒரு சமூக அடையாளம் அந்த மாநாட்டுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா அந்த கட்சிக்கு ஒரு டிராபேக் தான். ஸோ அதனால தான் வந்து ஒரு சுமூகமாக இது நடத்தணுன்ற ஒரு நோக்கத்துல தான் எல்லாத்துக்கும் அழைப்பிதழ் அப்படின்றது கொடுக்கப்பட்டதா நான் பார்க்குறேன். இப்போ ரெண்டு ஆப்ஷன் நம்ம வந்து பாமகவுக்கு இருக்குன்னு சொன்னோம்ல. இப்போ ரெண்டு ஆப்ஷன்ஸில் வந்து இப்போ சட்டமன்ற உறுப்பினர்களாக பாமகவை சேர்ந்தவர்கள் ஆக வேண்டும் அப்படின்னா நிச்சயமா அதிமுக பாஜக கூட்டணியில பாமக வந்து இணைந்தால் அந்த கட்சிக்கு ஒரு லாபம் இருக்கு. அதே நேரத்தில் வந்து கட்சியை வந்து கட்டமைப்பதற்கும் கட்சியை வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியில கொண்டு போய் சேர்ப்பதற்கும், குறிப்பாக சமூக ரீதியாக நம்ம எப்படி இடஒதுக்கீடு பெற வேண்டும், ஏன் இடஒதுக்கீடு ரொம்ப முக்கியம், ஜாதி வாரியான கணக்கெடுப்பு ஏன் முக்கியம், மது ஒழிப்பு ஏன் தேவை அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், சமூக ரீதியான சமூக கருத்துக்களை வந்து பாமகவும் தாங்கி நிற்குது அப்படின்றத தமிழ்நாடு முழுவதும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா தவெக போன்ற கட்சியோட பாமக போச்சு அப்படின்னா நிறைய இளைஞர்கள் மத்தியிலையும் பாமக பரவலாக பேசப்படும். குறிப்பா பாமக பொறுத்தவரையில் நம்ம ஏற்கனவே பேசுற மாதிரி வட தமிழக மாவட்டங்கள்ல மட்டும்தான் அதோடைய ஆளுமை அப்படின்றது இருக்கு. இப்ப விஜய் மாதிரியான நபர்களோட போகும்போது அந்த கட்சியினுடைய சிந்தனைகள், கொள்கைகள் இன்னும் விரிவடைவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனா எனக்கு தெரிந்து அதிமுக பாஜகவோட தான் பாமக போவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருப்பதா நான் பாக்குறேன்.
நீங்க சொன்ன மாதிரி அவங்களுக்கு அந்த ரெண்டு ஆப்ஷனுமே இருக்கிறதா தான் சொல்றாங்க. ஒரு பக்கம் வந்து அதிமுக பாஜகவும் இவங்களை உள்ள கொண்டு வரணும்னு பல முயற்சிகள் பண்றாங்க. அது என்டிஏக்குள்ள கொண்டு வந்துடணும்னு பிஜேபி முயற்சி பண்றதாகவும், அதிமுகவே நேரடியா பேசி டீல் பண்ணணும் அப்படின்னு அவங்க முயற்சி பண்றதாகவும் சொல்றாங்க. பட் அதே நேரத்துல பாமகவுக்கு இன்னொரு ஆப்ஷனா நீங்க சொன்ன மாதிரி டிவிகேவும் இருக்குன்னு சொல்றாங்க. ஏன்னா இங்க அன்புமணிக்கு ஒர்க் பண்ண ஜான் ஆரோக்கியசாமி தான் அங்கேயும் இருக்காரு. ஸோ இந்த விஜய் அன்புமணின்ற ஃபேக்டரை கனெக்ட் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு ஏற்கனவே இருக்கிறதுனால ரெண்டு சைடுமே எங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. இப்போ இந்த மாநாட்டுக்கு பிறகு இந்த மாநாட்டில் அவங்க காமிக்க போற அந்த செல்வாக்கு என்ன, எங்க பின்னாடி எவ்வளவு கூட்டம் இருக்குன்றதை நாங்க காமிச்சோம் அப்படின்னா கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற விஷயத்தை மையப்படுத்தி தான் நகர போறாங்க பாமக. டாக்டர் ராமதாஸை பொறுத்த வரைக்கும் அவருடைய தொடக்க காலத்திலிருந்தே வந்து தமிழ்நாட்டில் ஒரு கூட்டணி ஆட்சி அமைக்கணும், எப்படி கர்நாடகாவில் வந்து ஜேடிஎஸ் ஒரு பிளேயரா மாறுறாங்களோ அந்த மாதிரி பாமக வந்து ஒரு முக்கியமான பிளேயரா மாறணுன்ற கணக்குகள் அவருக்கு தொடக்க காலத்துல இருந்தே இருக்குன்னு சொல்றாங்க. அதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த சட்டமன்ற தேர்தலே அமையும். 2019 நாங்க மிஸ் பண்ணிட்டோம், இந்த 26 நாங்க கண்டிப்பா மிஸ் பண்ண மாட்டோம். கூட்டணி ஆட்சியை நோக்கி தான் பாமக நகர போகுது அப்படின்னு சொல்றாங்க. வெறும் எண்ணிக்கை, அதாவது எத்தனை எம்எல்ஏ சீட் எங்களுக்கு தரீங்க அப்படின்றத தாண்டி கூட்டணியிலும் எங்களுக்கு ஆட்சியிலும் பங்கு வேணும் அப்படிங்கிற விசிகா வைத்த முழக்கத்தை பாமக கையில் எடுத்து இந்த சட்டமன்ற தேர்தலுக்கான ஒரு வியூகம் அமைக்கும்னு சொல்றாங்க.
2016 மாதிரி பாமக வந்து தனித்து போட்டியிடலாம் மாட்டாங்க. அது வந்து ஒரு பயங்கரமான பலப்பரட்சியா அவங்களுக்கு இருக்கும் அப்படின்றது தெரியும். ஏன்னா அதுல இருந்து அவங்க இன்னும் மீண்டே வரல அப்படின்றத பார்க்க முடியுது. இப்போ ரீசெண்ட் டேஸாக வந்து ஒரு நரேட்டிவ் பில்ட் ஆயிட்டு இருக்கு. நாம் தமிழர் கட்சி, தவெக, பாமக, அப்புறம் சின்ன கட்சிகள் நிறைய பேர் வந்து ஒரு ஃபார்ம் பண்ணி ஒரு கூட்டணி ஃபார்ம் பண்ணி அது வந்து ஒரு தேர்ட் ஃப்ரண்ட்டாக இருக்கும், ஒரு மூன்று முனை போட்டி அப்படின்றது 2026 இருக்கும் அப்படின்னு சொல்றாங்களா, அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் பாமக பொறுத்தவரையில் அட் the least வந்து எப்பயுமே வந்து ஒரு ரெப்ரசன்டேஷனை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கட்சி. ஒரு கள அரசியல் நம்ம பண்ணணும் அப்படின்றத தாண்டி நம்மளுடைய ரெப்ரசன்டேஷன் சட்டமன்றத்தில் இருந்தது அப்படின்னா அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய வன்னிய சமூகத்தினருக்கு ஏதாவது செய்ய முடியும் அப்படின்றது தான் அவங்களுடைய பிரதான சிந்தனையா எப்பயுமே இருந்திருக்கு. அதான் நீங்க சொன்ன மாதிரி வெற்றி பெறக்கூடிய கூட்டணியில வந்து பாமக இடம்பெறும் அப்படின்னு சொன்னீங்கல்ல. ஸோ அதே மாதிரி பாமக எப்பயுமே வந்து அந்த மாதிரியான டிசிஷன்ஸ் தான் எடுப்பாங்க.
அதனால விஜய் கூட போவாங்களா அப்படின்றது வந்து too early to say. But ஒரு பெரிய மாஸ் காட்டணும். அந்த மாஸ் வந்து நம்மள்ட்ட இவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டு இருக்கு அப்படின்றத ப்ரூவ் பண்ணணும். எப்படி விஜயுடைய முதல் மாநாட்டில் வந்து அவர் ஒரு பெரிய கேதரிங்கை காமிச்சாரோ அந்த மாதிரி எங்கள்கிட்டையும் பெரிய கூட்டம் இருக்குன்னு காமிக்கணும். அந்த கூட்டம் வந்து அவங்களுக்கான வேற வலிமையை ஏற்படுத்தும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஏன்னா 23 சீட்டு 2021 வாங்கினாங்க. நான் திருப்பி அதை சொல்றதுக்கான காரணம், இன்னைக்கு அந்த பொசிஷன்ல கட்சி வளர்ந்துருக்கா, இந்த 5 ஆண்டுகள்ல வளர்ந்துருக்கா அப்படின்றது பெரிய கேள்வி. இப்ப பாஜக எடுத்துக்கிட்டீங்கன்னா வளர்ந்துருக்கு, அதுக்கான ப்ரூவன் ஓட் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நாம் தமிழர் கட்சி வளர்ந்துருக்கு, ப்ரூவன் ஓட் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அந்த மாதிரி பாமக வளர்ந்துருக்கா அப்படின்ற கேள்வி எல்லாருக்குள்ளேயும் வரும். ஸோ இப்போ அந்த இடத்துல இந்த சித்திரை முழு நிலவு மாநாட்டுடைய கூட்டம் அப்படின்றது ஒரு வேற வலிமையை ஏற்படுத்தும் நான் நினைக்கிறேன்.